அன்பு நண்பர்களே வணக்கம். உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. சிலருடைய வாழ்க்கையில் கொண்டாட்டம் இல்லாமல் திண்டாட்டமாகவே இருக்கிறதா? அதற்கு என்ன காரணம்? பல்வேறு காரணங்கள் உண்டு. அதில் இரண்டு காரணங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைக்கிறேன். ஒன்று ஆர்வமற்ற தன்மை, இரண்டாவது அடிமைத்தனம். ஆர்வம் இல்லாமை ஒரு மனிதனுக்கு கொண்டாட்டத்தை கொடுக்காது, மாறாக திண்டாட்டத்தை தான் கொடுக்கும். உதாரணமாக, எனக்கு ஒரு வேலையை செய்வதற்கு ஆர்வம் இல்லை என்றால் உடனே நாளை செய்து விடலாம், மறுநாள் செய்து விடலாம், மறுநாள் செய்து விடலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே போவோம். இதற்கு என்ன காரணம்? ஆர்வம் இல்லை. ஆர்வம் இருந்தால் அதை அப்பொழுதே அந்த நிமிடமே செய்து அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய அளவிற்கு நமக்கு உற்சாகம் இருக்கும். ஆர்வம் இல்லைன்னா நாளை நாளை தள்ளி போட்டுட்டு திண்டாட்டமாகவே மாறிவிடும். இதற்கு நல்ல உதாரணம்னா, நான் கல்லூரியில் பணி செய்கிறேன். கல்லூரி மாணவர்கள்கிட்ட ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்னும் 20 நாள் இருக்குல்ல செஞ்சிடலாம், இன்னும் 10 நாள் இருக்குல்ல செஞ்சிடலாம், இன்னும் 5 நாள் இருக்குல்ல, இன்னும் 2 நாள் இருக்குல்ல முடிச்சிடலாம். அப்போ ஆர்வம் இல்லை, அது தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரே இரவில் உட்காந்து செஞ்சு அது மறுநாள் கொண்டாந்து அதை கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க முகத்தை பார்த்தோன்னா விகாரமாக அப்படியே சோர்வாக பயங்கர டல்லாக இருப்பாங்க. அந்த வெற்றியை அவங்க கொண்டாட முடியுமா? அது வெற்றியாக அமையுமா? இல்லை, திண்டாட்டம், ஒரு மனசுக்குள்ள பல்வேறு விதமான உணர்வுகள், சோர்வு தன்மை, கொண்டாட்டம் இருக்காது. அங்கே திண்டாட்டம் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். இரண்டாவது அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனம் இருந்தால் வாழ்க்கையில் கொண்டாட முடியாதுங்க, திண்டாட்டம் தான் வரும். சில நினச்சிருக்கிறோம், நம்ம அடிமையே ஆயிட்டோம்னா எல்லாத்தையுமே மறந்துடலாம். பாரு, உதாரணமாக குடிக்கிறவங்க குடிச்சிட்டாக்கா எல்லாத்தையுமே மறந்துடலாம், அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை, அவங்க உடம்புல தூக்கம் அதிகமாக இருக்கும், எல்லாத்தையும் இழந்துடுவாங்க, கொண்டாட்டம் இருக்காது, எல்லாத்தையும் உலகத்தையே உறவுகளையே இழந்து தான் அந்த அடிமைத்தனத்தில் இருப்பார்கள். பல்வேறு அடிமைத்தனங்கள் மனித வாழ்க்கையில் உண்டு. குறிப்பாக போதைக்கு அடிமையாதல், புகைப்பிடிப்பதில் அடிமைத்தனம், ஊடகத்திற்கு அடிமைத்தனம், ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணுறதில் அடிமைத்தனம், நிறையா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு அடிமைத்தனம். இப்படி அடிமைத்தனம் நிறைய இருக்குது. இந்த அடிமைத்தனம் மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்தால் வாழ்க்கையை கொண்டாட முடியாதுங்க, திண்டாட்டம் தான் வரும். உதாரணமாக ஸ்மார்ட் ஃபோன் அடிக்ஷனுக்கு எல்லாருக்குமே எனக்கு பெரியவங்களில் வந்து இருந்து குழந்தைகள் வரைக்கும் இன்றைக்கி அது இல்லாமல் இருக்க முடியல இல்லையா? அப்போ அந்த அடிமைத்தனம் இருந்தால் வாழ்க்கையை கொண்டாட முடியாது. பார்த்துக்கிட்டே இருக்கணும், அங்கேயே மயங்கி இருக்கணும், அப்படியே தூங்கிடணும், டயர்டாயிடும்.
மாணவர்கள் ஒரு மணி நேரம் ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் வரலன்னா அந்த மொபைல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஆசிரியர் வந்துட்டாக்கா அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே ரெடியாக இருப்பாங்க பாருங்கள். அந்த நேரம் அவங்க முகம் அப்படியே விகாரமாக இருக்கும், ரொம்ப சோர்வாக இருக்கும், டல்லாக இருக்கும், கொட்டாய் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆர்வம் இருக்காது, கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, சிந்தனை அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எதனால்? அந்த அடிமைத்தனம். அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. மொபைல்லேருந்து ஒரு சும்மா ஒரு நோட்டிஃபிகேஷன் பையன்னு ஒரு சவுண்ட் வந்தால் கூட உடனே அது யார் என்னன்னு எடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அடிமைத்தனம் இருந்தால் வாழ்க்கையில் எதையுமே கொண்டாட முடியாது. திண்டாட்டம் திண்டாட்டம் அப்படின்னு தான் எல்லாத்தையுமே இழந்த மனிதர்களாக வாழ்வோம். எனவே அன்பு நண்பர்களே, இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ்க்கையை கொண்டாடுகிறேனா அல்லது திண்டாட்டத்திலேயே எல்லாத்தையும் இழந்தவனாக இருக்கிறேனா? அப்படி இழந்து வாழ்வதற்கு இந்த இரண்டு காரணங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சுய ஆய்வு செய்து பாருங்கள். ஒன்று, நான் ஆர்வமற்ற நிலையில் ஒவ்வொரு செயலையும் தள்ளி போட்டுவிட்டு சோம்பேறியாக இருக்கிறேனா? இரண்டாவது, ஏதாவது ஒன்றுக்கு நான் அடிமையாகி என்னுடைய வாழ்க்கையை கொண்டாட முடியாமல் இருக்கிறேனா? இந்த சிந்தனையை சீர்தூக்கி பார்த்து இந்த நாளை கொண்டாட்டத்தோடு தொடங்குவோமா?